வந்தே மாதரம். நம்ம தமிழகத்தில் பார்லிமெண்ட் தேர்தலுக்கான வேலைகள் ரொம்ப தெருவாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் புரட்சி தமிழரான் யார்? எடப்பாடி புரட்சி தமிழரான். அதிமுகவுக்கு இந்த தேர்தலில் நிற்கிறதுக்கு தகுதியே கிடையாது. என்ன காரணம்னா, அந்த கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் ஜெயலலிதா எழுபத்தஞ்சு நாள் அப்போலோ ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. எவனாவது ஒரு பையன் போய் பார்த்துருப்பானா? ஒரு பையன் எங்கள் அம்மாவை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி எவனா உண்ணாவிரதத்துக்கு செத்தானா? தீக்குளிச்சு செத்தானா? ஒரு பையன் சாவலை. அப்புறம் எப்படிடா அவள் படத்தை போட்டு ஓட்டு கேட்குறீங்க நீங்கள்? வைக்க சூடு சொரணை எதுவுமே கிடையாதா? எப்படிடா படத்தை போட்டு ஓட்டு கேட்குறீங்க? அதனால் யாருக்கு வேணாலும் போடுங்க. ஸ்ரீபெரும்புதூர் சாரி தமிழக வாக்காளர் பெருமக்களே, யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு போடாதீங்க, போடாதீங்க, போடாதீங்க. எல்லா தொகுதியிலும் அந்த கட்சிக்கு டெபாசிட் போகணும். படு கேவலமான ஒரு கட்சி. அந்த அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்குது, ஒரு பையன் போய் பார்க்கல. அந்த அமித்ஷான ஒரு பிச்சைக்காரன் இருக்கான் டெல்லியில், அவன் வந்து பார்த்துட்டு ஐநூறு கோடி வாங்கிட்டு போயிட்டான் பார்க்காம இருக்கிறதுக்கு. அப்புறம் வாட்ச்மேன் ஒருத்தர் இருந்தார், வெங்கையா நாயுடுன்னு, அவர் தான் அப்போலோ ஆஸ்பத்திரி வாட்ச்மேன். அவர் வந்து துணை ஜனாதிபதி ஆகிட்டார், துணை ஜனாதிபதி. நம்ம மோடி வந்து தமிழ்நாட்டில் வந்து எப்படியாவது மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிக்கலான்னு பார்க்குறாரு. இப்போ நான் குச்சி குச்சி பேசுகிறேன்னு நினைக்காதுங்க. நாங்கள் ஹைவேஸில் போயிட்டு இருக்கோம் செங்கல்பட்டுக்கு தேர்தல் கணக்கு காட்டுறதுக்கு. ரோடு அவ்வளோ லட்சணமாக இருக்குது. அதனால் குச்சி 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 ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் சின்னம் பச்சை மிளகாய். ஸ்ரீபெரும்புதூர் வாக்காளர் பெருமக்களே, உங்கள் சின்னம் பச்சை மிளகாய். உங்கள் வேட்பாளர் ஜெபமணி மோகன்ராஜ், ஜெய மோகன்ராஜ். ஜெய்ஹிந்த்.